மழை அதிகரித்ததோடு தேசிய நெடுஞ்சாலை எண்பத்தி ஐந்தில் பல இடங்களில் மண் சரிவு ஆபத்தும் அதிகரித்துள்ளது. சாலை விரிவாக்கல் வேலைகளின் பாகமாக மண் எடுக்கப்பட்டதோடு நேரியமங்கலம் முதல் மூணார் வரையுள்ள பகுதியில் பல இடங்களில் மண் சரிவு ஆபத்தும் நிலை நிற்கிறது. இந்த முறை மழை அதிகரித்த பின்பு அதிகமாக மரங்கள் சரிந்து விழுந்ததும் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களில் ஒன்றுதான் தேசிய நெடுஞ்சாலை எண்பத்தி ஐந்தின் பாகமான நேரியமங்கலம் முதல் மூணார் வரையுள்ள பகுதி. மழைக்காலம் தொடங்கியதோடு இந்த பகுதி வழியாக பயணம் பயத்துடன் தான் செய்ய வேண்டும். நவீனப்படுத்தல் வேலைகளின் பாகமாக மண் நீக்கியதுதான் மண் சரிவும் அடிக்கடி மரம் சரியவும் காரணமாகியுள்ளது. கடந்த மழைக்காலத்திலும் இதே நிலை இருந்தது. தடுப்பு சுவர் கட்டுவதற்காக மண் நீக்கிய இடங்களில் மழைக்காலத்திற்கு முன்பே தடுப்பு சுவர் கட்ட வேண்டும் கட்ட முடியாமல் போனதும் ஓடையின் வேலைகள் பல இடங்களிலும் நடைபெறாததும் இப்போதுள்ள பிரச்சனைகளுக்கு காரணமாகியுள்ளது.
അശാസ്ത്രീയമായുള്ള മണ്ണെടുക്കൽ മൂലം കട്ടിങ്ങുകളെല്ലാം ഇടിയാൻ പാകത്തിന് ആളുകൾ വലിയ ഭീതിയിലാണ്. അതുകൊണ്ട് അടിയന്തരമായി അത് അതിനുള്ള അത് പരിഹരിക്കാനുള്ള നിലപാടുകൾ സ്വീകരിക്കണം. മാത്രമല്ല, ഒരു മേഖലയും ഇതിൻ്റെ പണി തീർക്കുന്നില്ല. ഏതെങ്കിലും മേഖലയിൽ പണി തുടങ്ങിയാൽ രണ്ട് ദിവസം അവിടെ പണിയുന്നു, വീണ്ടും അവിടെ ഇട്ട് അടുത്ത സ്ഥലത്തേക്ക് പോവുകയാണ്. ഒരു മേഖലയും പൂർണ്ണമായി പണി തീർത്ത് പണി തുടങ്ങുന്ന സ്ഥലം തീർത്ത് പോകുന്നുള്ള സമീപനം സ്വീകരിക്കുന്നില്ല. ഓരോ ദിവസവും പുതിയ പുതിയ മേഖലകളിൽ പോകുന്നു, മണ്ണിടിക്കുന്നു, കെട്ടുന്നു, അടുത്ത സ്ഥലത്തേക്ക് വീണ്ടും പോകുന്ന ആ സ്ഥിതിയാണ്. അതുകൊണ്ട് അടിയന്തരമായി എൻ എച്ച് അധികാരികളും അതുപോലെ ഈ നിർമ്മാണ കമ്പനിയും ആളുകളുടെ ഭീതി അകറ്റാൻ, ആനവിരട്ടിയിൽ കഴിഞ്ഞ ദിവസം വലിയ നിലയിൽ മണ്ണിടിച്ചിലുണ്ടായി. അതുപോലെ നമ്മുടെ നേര്യമംഗലം മുതൽ വാളറ വരെയുള്ള മേഖലകളിൽ മരത്തിൻ്റെ ചുവട്ടിലെല്ലാം അള്ളച്ച് മണ്ണെടുത്തതിൻ്റെ ഭാഗം മരങ്ങളെല്ലാം മറിഞ്ഞാടാൻ പരുവത്തിൽ നിൽക്കുകയാണ്. വലിയ ഭീതിയോടെയാണ് ആളുകൾ വാഹനം ഓടിച്ച വഴിക്ക് കടന്നു പോകുന്നത്.
நேரியமங்கலம் வனப்பகுதியில் மண் நீக்கிய பல இடங்களில் சாலையில் விழும் விதத்திலுள்ள பெரிய மரங்கள் உள்ளது. மூணாறு வரை இதே நிலைதான் தொடர்கிறது. மண் நீக்கிய இடங்களில் தடுப்பு சுவர் கட்ட தாமதம் ஏற்படுவதும் பல இடங்களில் ஆபத்தாக மாறியுள்ளது. இதன் மூலம் கல்லாரிலும் இரண்டாம் மைலுக்கும் இடையில் போக்குவரத்து தடையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பலத்த மழை தொடர்ந்தால் கூடுதல் இடங்களில் இனியும் மண் சரியும் வாய்ப்புள்ளதால் பயத்துடன் தான் தேசிய நெடுஞ்சாலை எண்பத்தி ஐந்து வழியாக பயணிகள் கடந்து செல்கின்றனர். News bureau, Adimali.